மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்க தற்போதைய நிலைமையில் ஒரு கை, ஒரு கால் அல்லது ஒரு கண் அல்லது ஒரு காது இந்த மாதிரி விஷயங்கள் இப்போதைக்கு வலி எடுத்திருக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும். சரி, இந்த விஷயத்தை நான் நினைக்கவே இல்லை, அது பெரிய ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாலும் மைண்டை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது சார், இது இப்போ நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை சார் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த மீனராசிக்காரர்களும் ஓரளவுக்கு கொஞ்சம் உறுத்தலாக தான் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு அது நடக்கிற மாதிரி இருக்கும். சார் இது என்னன்னே தெரியல, எங்கே போய் கேட்டாலும் குலதெய்வத்தை வழிபட சொல்கிறாங்க, சின்ன சின்ன முன்னோர்களோட எதிர்க்குங்கிறாங்க, அது கிளியராக எங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்துக்கு போனீங்க அப்படின்னாலும் யாரோ ஒருத்தர் மூலமாக நீங்கள் அசிங்கப்படுறதும் துரோகத்தை அனுபவிக்கிறதும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கிறதும் உங்களுக்கு முன்னாடி இருந்தே இருந்திருக்கும். இந்த ராசிக்காரர்கள் இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் சரியாக செய்தே ஆக வேண்டும். என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு ஓகே. குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உங்களால் முடிந்த அளவுக்கு உணவும் தண்ணீரும் கொடுங்க. கண்டிப்பாக மீனராசிக்காரங்க அதை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இருக்கிற ஸ்டேஜ் என்ன தெரியுமா? இன்னும் ஒரு நீள ஒரு ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டீங்க, யார் பேச்சையும் கேட்காம ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டீங்க. காட்டுக்குள்ளே போயிட்டு நடுவில் நிற்கிறீங்க, முன்னாடி வழித்தடம் மாதிரி எதுவுமே தெரியல, லைட்டாக ஒரு பிளிங்க்கு தெரியுது, ஒரு பக்கம் போகலாமா இன்னொரு பக்கம் போகலாமான்னு. ஒரு பக்கம் ஒருத்தன் யாரோ ஒருத்தன் வாய்ஸ் கேட்குது, அவனை நம்பி அந்த பக்கம் போகலாமா, இல்லை இந்த பக்கம் வந்து ஏதோ ஒரு சத்தமே இல்லாமல் ஒரு இடம் இருக்குது, இந்த பக்கம் போய் இப்போ சக்ஸஸை ஏதோ ஒரு இடத்த ரீச் பண்ணலாமா அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை பேசாமல் திரும்பி போகலாமான்னு நினச்சாலும் இங்கேருந்து ரொம்ப தூரமாச்சே, அதெல்லாம் திரும்பி வர முடியாது அப்படிங்கிற காலகட்டத்தில் தான் இப்போ இருப்பீங்க. இப்போ நான் சொன்னது எக்ஸாம்பிள், இது உங்களோட வாழ்க்கையோட மேட்ச் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த பக்கம் போனால் தப்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாராவது ஒருத்தர் வழி தோண சொன்னால் பரவாயில்லையே, கையில் கூகுள் மேப் இருந்தால் பரவாயில்லையே நினைக்கிறது தான் இப்போ உங்களோட ஜாதகமே. அடுத்து நீங்கள் இதை செய்தால் இது நடக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விதி. இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களை வாட்டி வதக்கினாலும் வரக்கூடிய நாட்கள் உங்களை வெற்றிக்கான ஒரு வழிகாட்டுதலாக உங்களுக்கு அமையும். இந்த ராசிக்காரங்க எதை வேணாலும் நீங்கள் பண்ணிடலாம், எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிடலாம், பலருக்கு துரோகங்களை நீங்களும் ஏற்படுத்தினா உங்களுக்கு நிறைய பேர் துரோகங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. சில வார்த்தைகளால் நீங்கள் பல பேரை கஷ்டப்படுத்திக்கலாம், அதற்கு நீங்கள் போய் மன்னிப்பு கேட்டுருக்கலாம். உங்களை சில பேர் வார்த்தைகளால் தொலைச்சி எடுத்திருப்பாங்க. உங்கள் முன்னாடியே வந்து அவங்க வந்து துரோகத்தை பண்ணிவிட்டு அவங்க போட்டு ஜாலியாக தெரிஞ்சிருப்பாங்க. இது மாதிரி நிறைய இருப்பாங்க. என்ன தான் அவங்க செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில், இறைவனுடைய அருள் உங்களுக்கு என்றைக்கு இருக்குது, அதை மறக்கவே தேவையில்லை. இந்த ராசிக்காரங்க எதை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய காலங்கள் வரக்கூடிய நாட்கள் அமையுதுங்க. ஆனால் அதற்கு முன்னாடி சின்ன சின்ன தடங்கள் உங்களுக்கு வந்து தான் போகும். அந்த தடங்களை முழுமையாக நிவர்த்தி பண்ணியே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜோதிட ரீதியான சில தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய லோக்கலில் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் கொடுங்க, ஜோதிடம் பாருங்கள். பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாம் தெளிவாக சொல்லுவாங்க. இல்லை சார் அங்கே எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை, எங்கே கொடுத்தாலும் ஒரு மைண்ட் வந்து சரியாக சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா தயவு செய்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கிட்டு அந்த நம்பர் மூலமாக உங்களுடைய கான்டாக்ட்ஸ், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், உங்களுடைய டீட்டெயில்ஸ் கான்டாக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையுமே சொல்லி அந்த நம்பரில் சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு A to Z வந்து கம்ப்ளீட்டாக சொல்லிடுவாங்க. இல்லை சார் எனக்கு வந்து ஃபோன் பண்ணால் பிஸி பிஸினே வருது அப்படிங்கிறீங்க, கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்ப்பாங்க, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஸோ இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், அடுத்த ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் A to Z அவங்களே சொல்லிடுவாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த ஜோதிடத்தின் மூலமாக நடந்திருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், தொழிலில் லாபம் இல்லாதவர்களுக்கு தொழிலில் லாபம் கிடைக்கும், கணவன் மனைவி இடையே இருந்த சண்டைகள் சரியாகும், மருத்துவ ரீதியாக சில பிரச்சனைகளால் தவிச்சிருக்கீங்களா அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ஒரு கண்ணு, ஒரு கால், ஒரு கைது, ஒரு கை, ஒரு காது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கீங்களா அது எல்லாமே கூடிய விரைவில் சரியாகும். தேவையில்லாத மருத்துவ ரீதியான செலவுகளை தவிர்த்து அதை வந்து நீட்டான ஒரு சுப செலவாக உங்களுக்கு மாற்றும். மனமகிழ்ச்சியான காலங்கள் வரக்கூடிய நாட்கள் அமையுதுங்க. கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. விஷப்பூச்சி, விஷ பல், இல்லை ஏதோ ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் கெமிக்கல்ஸ், இந்த மாதிரி விஷம் இருக்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேறு ஒருக்கு ஜாமீன் கொடுக்கறது, தேவையில்லாத பணத்தை வந்து அவங்களுக்கு நம்பி கொடுக்குறது, இல்லை வேறு ஒருத்தர் சொன்னால் சார் அதனால் ஷூரிட்டி கொடுத்த சார் அவன் யாருனே தெரியாது சார், இல்லை சார் ரொம்ப க்ளோஸ் ஆனவன் சார், யாராக இருந்தாலும் இப்போ நீங்கள் ஷூரிட்டி கொடுக்கக்கூடாது சார். பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணுறாங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு சிபில் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்கள் பேரில் போட்டு கார் எடுக்கிறாங்க, உங்கள் பேரில் போட்டு லோன் எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில சார், ரொம்ப இதாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போதைக்கு நீங்கள் யாருக்கும் சப்போர்ட்டாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் தப்பிக்கிறதுக்கு மட்டும் தான் பார்க்கணும். அவங்க உங்களோட சொந்தக்காரர் தான், உங்களுடைய ரொம்ப க்ளோஸ் தான், அவர் தப்பு இல்லை தான், அவர் மேலே எந்த பிரச்சனையுமே இல்லை தான். ஆனால் உங்கள் பேரால் ஜாமீனுக்கு மாற்றும் போது அவருக்கும் உங்களுக்குமே பகையாகும். அவரே தப்பு பண்ணல அப்படின்னாலும் உங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் உருவாகும். அதன் மூலமாக நீங்கள் வந்து அதை ஒரு பிரச்சனைகள் மாற்ற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஜாமீனுக்கு நீங்கள் போய் நிற்கக்கூடாது. வேறு ஒருத்தரோட சொத்து உங்கள் பேரில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் மாட்டுவீங்க, அந்த மாதிரி ஒரு சிக்கலை மாட்டுவீங்க. உங்களுடைய வாகனங்கள் வேறு எங்கே ஓட்டினாலும் சரி, வேறு எங்களுடைய வாகனங்கள் நீங்கள் ஓட்டினாலும் சரி, அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் மாட்டுவீங்க. ஏதோ ஒரு உங்கள் பேரில் இருக்க வேண்டிய ஒரு விஷயமோ இல்லை வேறு எங்கள் பேரில் இருக்கிறத நீங்கள் பயன்படுத்தலையோ ஏதோ ஒரு பிரச்சனை வருதுங்க. அந்த பிரச்சனையை வராமல் தவிர்க்கிறதுக்கு தயவு செய்து இறை வழிபாடு பண்ணுங்கள், அந்த பிரச்சனை வராது. இறை வழிபாடு எப்படி பண்ணும்? துர்க்கை அம்மன் வழிபாடு. எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா சுற்றி வரும்போது துர்க்கை அம்மன் இருக்கும். அங்கே 2 நெய் விளக்கு ஏற்றி துர்க்கை அம்மன் கிட்டே எப்பயுமே வழிபாடு பண்ணுங்கள். ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி. உயிரை காப்பாற்றுவதற்கு துர்க்கை அம்மன் வழிபாடு மிக மிக முக்கியம். கெட்ட பெயரிலிருந்து வெளிவருவதற்கு துர்க்கை அம்மன் வழிபாடு மிக மிக முக்கியம். மிகப்பெரிய சந்தோஷமான சில விஷயங்கள் அமைவதற்கு துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணுவதற்கு துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் பண்ணிவிட்டு கோவிலை சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்.
ஒரு கோயிலுக்குள்ளே போனீங்கன்னாவே இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துடலாம். தட்சிணாமூர்த்தி நீங்கள் போய் வழிபடும்போது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணுவது தட்சிணாமூர்த்தி தவிர வேறு பெரிய இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. தடைகளை நிவர்த்தி செய்வது தட்சிணாமூர்த்தியால் மட்டுமே சாத்தியம். உங்களுடைய தடைகள் எதுவாக இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி நிவர்த்தி பண்ணுவார். கொண்டக்கடலை மாலை அல்லது கொண்டக்கடலையை வச்சு சாமி கும்பிடணும். அதோடைய 2 நெய் விளக்கேற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குறைகள் தீரும். தட்சிணாமூர்த்தி எந்த இறைவனோடு சேர்ந்து இருக்கிறாரோ, எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாரோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நன்மை தருவதற்கான ஒரு மிகப்பெரிய காலகட்டமாக மாறும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிப்படலாம், விடுபடலாம். மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். பெருசுன்னு நினச்சதெல்லாம் சிம்பிளாக முடிஞ்சிடும். சார் ஒரு பெரிய கேஸு சார், அது எப்போ முடியும்னே தெரில சார் அப்படின்னா சிம்பிளாக முடிஞ்சிடும். ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த கேஸு அதெல்லாம் சரியாகும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம், வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, காரு வாங்குறது, காடு வாங்கணும்னு ஆசைப்படுறது, காடு உங்கள் பேருக்கு கிரையம், இப்போ காடு வந்து நம்ம பேருக்கு கிரையம் வருது, வீடு நம்ம பேருக்கு கிரையம் வருது. ரொம்ப நாளாக இருபுரியாக இருந்த அமௌண்ட் வருது, அவங்களுக்கு ஏதோ ஒரு பென்ஷன் பெண்டிங்காக இருந்ததெல்லாம் வருது, நகை தள்ளுபடி ஆகிறது, பேங்க்லேயே இருந்துச்சு சார் என்ன பண்ணுறதுனே தெரில சார், சொசைட்டிலே இருந்துச்சு சார் என்ன பண்ணுறதுன்னு தெரில சார் அப்படிங்கிறதுலாம் நகை தள்ளுபடியாகி அமௌண்ட் கைக்கு சரியாகி நகையெல்லாம் பேங்க்லேருந்து மீண்டு வந்துடும். இதுவரை நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் நிறையா நடக்குங்க. அந்த ஆச்சரியத்தினால் மிகப்பெரிய சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலகட்டங்கள். மன மகிழ்ச்சிக்காக ஏங்கி தவிச்சவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்கள் சந்தோஷமாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னே, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாத 90s kids கல்யாணம் ஆகிறதுக்கு ஸ்டெப் எடுங்க, ஸ்டெப்பு நடக்கும். உடல் ரீதியான விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானதை தவிர இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரான விஷயம். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் அமையும். நிறைய ப்ளஸ் இருக்குதுங்க. என்ன ப்ளஸ் சொல்கிறது, 1 2 தான் பரவாயில்ல, நிறைய ப்ளஸ் இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுக்கு மைனஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ப்ளஸ் இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு ப்ளஸ் இருக்கோ அந்த அளவுக்கு மைனஸ் இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த மைனஸ்லாம் பெரிய விஷயம்லாம் இல்லை, நீங்களாக சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு விஷயந்தான். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஒரு விஷயத்தை செய்தால் அதன் மூலமாக நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதும் வேண்டிய விஷயங்களை டக்கு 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 டக்குன்னு நடத்திடுவார். ஆனால் கூடிய கொஞ்சம் ஒரு பக்கமான நாட்களாக தான், ஒரு குறிப்பிட்ட நாட்களாக தான் நீங்கள் நினச்ச விஷயங்கள் டக்கு டக்குன்னு நடக்கிறதில்ல. அதுக்கு என்ன காரணம்னே தெரியாமல் இருக்கீங்க. அதுக்கு உங்களுடைய தசாபுத்திகள் தான் காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தசாபுத்திகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கலாம், அது நன்மையாக மாறும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணணும். சார் அதெல்லாம் எங்கே சார் செக் பண்ணுறது, லோக்கலில் கொடுத்தா எல்லாம் ஏமாத்துறாங்க, ஒன்றும் தெரியல. ஆன்லைனில் ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க, ஃபோன் பண்ணால் எதுவும் எங்களுக்கு தெரியல, காசை வாங்கிட்டு ஏமாத்துறாங்க, இதெல்லாம் நிறைய நடக்குதுங்க. நான் இல்லைன்னா சொல்லலை. அப்படி ரொம்ப உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு லோக்கலில் போய் உங்களோட ஜாதகத்தை பாருங்கள். லோக்கலில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே நல்லா பக்காவாக பார்ப்பாங்க அப்படின்னா அங்கே போய் பாருங்கள். இல்லை சார் அங்கே ஒன்றும் பெருசாக சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்குமே நீங்கள் ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பார். ஓப்பனாகவே சொல்கிறோம், பிஸியாக தான் இருப்பார். கொஞ்சம் டைம் எடுத்து தான் உங்களுடைய ஜாதகம் பார்க்கப்படும். பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அது நிறைய விஐபிஸ் வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுப்பாங்க. நம்மளுடைய சேனலில் நம்ம வேண்டுகோளுக்கு இணங்க அவர் வந்து நம்ம கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நம்பரும் நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயும் நான் போடுறேன், வாட்ஸ்அப் நம்பர் அதில் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தயவு செய்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம்.
வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஓகே தான். கமெண்ட் செக்ஷன் நிறைய பேருக்கு எங்களால் பதில் அளிக்க முடியல. அதனால தான் ஃபோன் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஜாதக ரீதியான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் தொலைபேசியின் மூலமாகவும் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் கையில் வச்சிருக்க வேண்டியது பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், இது மூணு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா போதுமானது. A to Z உங்களை பற்றி கம்ப்ளீட்டாக செஞ்சிடலாம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு என்ன நடக்கணும், என்ன நடந்தது, உங்களுடைய பெயர்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து இந்த ராசியில் பிறந்தீங்க, இந்த நேரத்தில் பிறந்தீங்க அப்படின்னா இந்த பேர் இருக்கும். அதே போல் இந்த விஷயத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது என்றைக்கு நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே A to Z சொல்லிடுவோம்.